வணக்கம் dpk talks. Pandian stores சீரியலில் mayil கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவங்க தான் சரண்யா அவங்க. சரண்யா அவங்களுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருமணம் நடந்தாலுமே சமீபத்தில் தான் அவங்க தன்னோட திருமண புகைப்படங்களை ஷேர் பண்ணி தனக்கு திருமணம் ஆனதே சொல்லியிருந்தாங்க. சரண்யா அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்களோட கணவர் பெயர் ராகுல். இவர் பல துறைகள்லையுமே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இருந்தாலும் குறிப்பாக ஃபோட்டோகிராஃபி தான் இவரோட மெயின் பிஸ்னஸாக இருக்குது. இவர் பல நாடுகள் மாநிலங்கள்லேயுமே போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காரு. ஃபோட்டோகிராஃபி, பிஸ்னஸ்மேன், ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர், பேச்சாளர்னு பல துறைகள்லையுமே ஒர்க் பண்ண இவர் சிக்மா ஃபோட்டோ இந்தியான்ற ஒரு நிறுவனத்தோட அம்பாசிடராக இருக்கார். இதே போல் லூமிக்ஸ் இந்தியான்ற ஒரு நிறுவனத்தோட மென்டர் அண்ட் அம்பாசிடராக ராகுல் அவர் இருக்கார். சரண்யா ராகுல் இருவருமே காதலிச்சு பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க நீருக்கடியிலலாம் திருமணம் செஞ்ச புகைப்படங்களுமே ரொம்பவும் வைரலாக இருந்தது. சரண்யா ராகுல் தம்பதிக்கு dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் mayil கதாபாத்திரத்தில் சரண்யா அவங்க எப்படி நடிக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.